ஒரே மேட்ச்லங்க மனுஷன் முப்பது சிக்ஸர் வீசி என்ன சொல்றது விளாசிட்டார் என்று சொல்லலாம் ஜிம்பாப்வேவை. இந்தியா ஜிம்பாப்வே தொடர் போய்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி மூணு மேட்ச் கம்ப்ளீட் ஆயிருக்குங்க. மூணுல இந்தியா ரெண்டு லீடு. ஓகேவா? அடுத்து ஒரு மேட்ச் வின் பண்ணாலும் இந்த சீரீஸை பீட் பண்ணிடுவாங்க. சனிக்கிழமை ஒரே மைதானத்தில் தான் ஐந்து மேட்சும் நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த நிலையில் நீ வினைத்த வினை வேற அறுக்கு முனைன்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. நான்காவது டி டுவெண்ட்டி மேட்ச் பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்குங்க. இதற்கு மிகப்பெரிய காரணம் இந்திய டீம்ல இளம் பிளேயர்கள் இருப்பதால் டி டுவெண்ட்டி ஃபார்மேட் பயிற்சி ஆட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா ஜிம்பாப்வே தொடர் முடிஞ்சவொன்னே ஓய்வில் இல்லை இந்திய பிளேயர்ஸ் அனைவருமே. அடுத்து டைரக்டாக ஜூலை இருபத்தி ஏழு இந்தியா ஸ்ரீலங்கா மோதுறாங்க. ஓகேவா? மூணு டி டுவெண்ட்டி அண்ட் மூணு ஓடிஐ என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஏன்னா இந்த பிளேயர் தான் ஓடிஐ ஃபார்மேட்லையும் சர்வே பண்ண போறாங்க. ரோஹித் சர்மா, விராட் கோலி, பும்ராவுக்கு வந்துட்டு ரெஸ்ட் கொடுத்துருவாங்களாமோ. ஓகேவா? இந்த நிலையில தான் பயிற்சி ஆட்டம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த பயிற்சி ஆட்டத்தில் கில்லு ஒரு மிகப்பெரிய தவறு பண்ணார் இல்லையா? இத்தனைக்கும் கில்லோட நண்பன் என்றே சொல்லாங்க அபிஷேக் சர்மா. தன்னோட நண்பன் முந்து முன்னுக்கு வந்துடக்கூடாதுன்னு அவர் தான் சூப்பராக விளையாண்டாரு அபிஷேக் சர்மா. அவரை கீழே தள்ளி விட்டு இவன் மேலே வந்து ப்ளே பண்ணா பாருங்க. அதெல்லாம் உண்மையிலேயே வந்துட்டு என்னங்க சொல்றது, மிகப்பெரிய சுயநலம் அற்ற செயல் என்று தான் சொல்லணும். அதனால தான் நீ வினைத்த வினை வேற அறுக்கும் முனைங்கிற மாதிரி முதல் பேட் பண்ணாங்க முதல் பேட் பண்ணாங்க இந்தியா. கில்லு வந்துட்டு மூன்று ரன்ல அவுட்டு, ஜெய்ஸ்வால் வந்துட்டு இருபத்தி மூணு ரன் அடிச்சாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் டவுனில் rinku singh இறங்கினார். அவருக்கு சரியாகவே வாய்ப்பு கொடுக்கலங்க. போன மேட்சே பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது ஓவரில் முக்காவாசி பாலத்தினிட்டு கில்லு அவுட்டு. அந்த நேரம் finisher batsman, power hitter batsman ரிங்குவோ இல்லை டூபேவோ தான் வருவாங்கன்னு நினச்சோம். பட் இந்த கில்லு ஒரு முட்டா பையன் வைங்களேன், கேப்டன்சியில் சம்மந்தமே இல்லாமல் opener batsman, middle batsman Sanju சாம்சனை கொண்டு வந்து இறக்கி விட்டாரு. இப்படி ஏகப்பட்ட தவறுங்க. அதனால தான் அவர் அனுபவிச்சார் என்று சொல்லலாம். ஓகே, அந்த கில் மேலே இருக்கிற வெறியா என்னன்னு தெரியலங்க. ஏன்னா கில் குறித்தே rinku singh வெளிப்படையாக பேசியிருக்காரு, இவன் வந்துட்டு கேப்டன் மெட்டீரியலே கிடையாதுன்னு. ஓகே, இந்த நிலையில் அவர் மேலே இருந்த காண்டான்னு தெரியல, ஒரே போட்டியில் நான்காவது மேட்ச்சில் ஜிம்பாப்வே பவுலர்ஸை புரட்டி பெரட்டி பெரட்டி புரட்டி அடித்து தும்சம் பண்ணியிருக்காரு. சிக்ஸர் நாலா திசையும் சிதறிக்கிட்டே இருக்குங்க. டமு டுமு டுமு டமு டமு டுமு டமு டுமுன்னு தெறிக்குது அந்த செதறு தேங்காய் தெறிக்கிற மாதிரி. ஓவரால் வந்துட்டு முப்பது சிக்ஸர் அடிச்சிருக்காருங்க. சிக்ஸர் மூலமே மனுஷன் நூற்றி எண்பது ரன் கன்வெர்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு. cricket உலகையே நடுநடுங்க வச்சிருக்காரு, அவர் பக்கம் திரும்ப வச்சிருக்காரு என்றே சொல்லலாம். ஜிம்பாப்வே பவுலர்ஸ்க்கெல்லாம் ஒன்றுக்கு போயிடுச்சு, ஆகி போயிடுச்சு என்றே சொல்லலாம். எங்களை விட்டுருங்கடா, நாங்கள் இந்த தொடர்லேயே விளையாடலடா, குட் பண்ணிட்டு போயிடறோம்டான்னு தலையை குனிஞ்சு அண்டு கிரவுண்ட்லேயே படுத்துட்டாங்க. அந்த லெவலில் வந்துட்டு இவர் செஞ்சு விட்டுருக்காருங்க. முப்பது சிக்ஸர் இதுவரை டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் எந்த பேட்ஸ்மேனும் அடிச்சது இல்லைங்க. கிறிஸ்கெயில் கூட இவர் வந்துட்டு ஒரே மேட்ச்சில் முப்பது சிக்ஸர் விளாசி ஏறத்தாழ சிக்ஸர் மூலமே நூற்றி எண்பது ரன் அடிச்சிருக்காருன்னா நீங்கள் பாருங்க. அவர் ஃபேஸ் பண்ண பந்து வெறும் ஐம்பது பந்து தாங்க. ஐம்பது பந்தில் அவர் இரட்டை சதம் கன்வெர்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு. முப்பது சிக்ஸர்லேயே அவர் நூற்றி எண்பது ரன்னை கன்வெர்ட் பண்ணிட்டார். ஓகேவா? இப்படி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி, அதாவது நானூறு ஆண்டு cricket ஹிஸ்டரியவே மாற்றிருக்காருங்க. cricket ஆரம்பிச்சு நானூறு ஆண்டு காலம்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு இன்னிங்ஸை சரித்திரத்தில் எவனுமே பண்ணியிருக்க மாட்டான், விளையாண்டுருக்க மாட்டான், அடிச்சு நொறுக்கியிருக்க மாட்டான். பட் ரிங்கு ஜிம்பாப்வே பவுலர்ஸை ரெங்கா விட்டுருக்காரு. இந்திய டீம் ஸ்கோர் வந்துட்டு முதன் முறையாக டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் முந்நூற்றி ஐம்பது ரன் இலக்கை நிர்ணயம் பண்ணியிருந்தாங்க. பின்னர் சேஸ் பண்ணாங்க. நான் அதுக்கு மேலே ரிசல்ட்டு சொல்லுங்க.
ஒரு டீம் முந்நூற்றி ஐம்பது ரன் அடிக்கும் போதே எதிரணி டீம் நிலைமையை நினச்சி பாருங்களேன். தோல் தொங்கி போச்சு, சீவன் செத்து போயிருச்சு. அடுத்து சேஸ் பண்ண வந்தாங்க, தொண்ணூறு ரன்ல ஆல் அவுட்டுங்க. இந்திய பவுலர்ஸ் அப்படியே மேலே ஏறி கட்டையை போட்டு எரிச்சிட்டாங்க என்று சொல்லுவாங்க. தொண்ணூறு ரன்ல ஆல் அவுட்டு. ஏன்னா அவங்களுக்கு மனசு விட்டு போச்சு, எங்கடா முந்நூற்றி ஐம்பது ரன் அடிக்கிறதுன்னு. இப்படி இந்தியா அதிக இலக்கு செட் பண்ணியும் அண்டு ஒரு பேட்ஸ்மேன் வந்துட்டு முப்பது சிக்ஸர் அடிச்சு ஒரு போட்டியில் ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு நம்ம ரிங்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.